வணக்கம். பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன், வலம்புரி, தினக்குரல், ஈழநாடு ஆகிய பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்று 2ஆம் தேதி ஜூன் மாதம் 2025ஆம் ஆண்டு திங்கட்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இவ்வாறு பாதுகாப்பாக இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும் என்று நாங்கள் சொல்லி ஆரம்பிக்க தொடங்கியது கொரோனா ஆரம்பமாகிய பகுதிகளிலே. குறிப்பாக அந்த கால பகுதிகளிலே இவ்வாறு நாங்கள் எங்களுடைய பத்திரிகை செய்தியை ஆரம்பிப்போம். அதனை நாங்கள் முடிவுறுத்துவதற்கு நினைக்கின்ற ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அதனை முடிவுறுத்த முடியாத நிலைக்குள் நாங்கள் தள்ளப்பட்டு விடுவோம். அதாவது மீண்டும் அந்த கொரோனா இலங்கைக்குள்ளும் வந்திருக்கிறது என்கின்ற விடயம் இப்பொழுது அரசால் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அவை சார்ந்த செய்திகளை இன்றைய தினம் நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதே நேரத்திலே அவலச்சாவுகள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. சிறுவர் மற்றும் சிறுமிகள் இருவர் உட்பட 4 பேர் நேற்றைய தினம் முல்லைத்தீவிலே அவலச்சாவுக்குள்ளாகி இருக்கிறார்கள். 2 சிறுமிகள் செல்ஃபி எடுப்பதற்காக ஆலய கேணிக்குள்ளே சென்ற போது அங்கே தவறி விழுந்து உயிரிழந்ததாக சொல்லப்படுகிறது. தாமரை பூ பறிப்பதற்காக சென்றிருக்கக்கூடிய சிறுவன் ஒருவன் படகு கவிழ்ந்து, சிறிய ரக படகு அது கவிழ்ந்து உயிரிழந்ததாக இன்னும் ஒரு செய்தி பார்க்க முடிகிறது. எனவே இவ்வாறான அவலச்சாவுகள் தொடர்கின்ற போது விபத்தினால் காயமடைந்து சிகிச்சை பெற்று வந்த இந்திய துணை தூதரக அதிகாரியினுடைய மகன், அவர் ஏற்கனவே குறித்த விபத்து நடந்த இடத்திலேயே அந்த தூதரக அதிகாரி உயிரிழந்த விடயத்தை நாங்கள் பத்திரிகைகள் மூலமாக பார்த்திருந்தோம். தொடர்ந்து அவரை தொடர்ந்து அவருடைய மகன், அவருடைய மனைவி, மாமனார் இவர்கள் சிகிச்சை பெற்று வந்து கொண்டிருக்கிறார்கள் என்று எங்களுக்கு தெரியும். நேற்றைய தினம் சிகிச்சை பலன் இல்லாமல் அந்த மகன் உயிரிழந்திருக்கிறார். இந்த விபத்து மூலமான மரணங்கள் ஒரு புறம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. 161 உள்ளூராட்சி சபைகளை செயல்படுத்துவதற்கேற்ற ஆணை இருப்பதாகவும் ஏனையவை பகுதியளவாக மக்கள் ஆணை இருக்கின்ற காரணங்களால் கூட்டணிய வேண்டும் என்கின்ற நிலைப்பாடுகள் இருக்கிறது. எனவே அவை தொடர்பான செய்திகளையும் இன்றைய தினம் விரிவாக பார்க்க இருக்கிறோம். மேலும் பல முக்கிய செய்திகள் இருக்கிறது. எனவே நேரடியாக பத்திரிகைக்குள் செல்லலாம். முதலிலே உதயன் பத்திரிகை. உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது 161 உள்ளூராட்சி சபைகள் இன்று இயங்க ஆரம்பிக்கும். உள்ளூராட்சி ஆணையாளர் பங்கேற்புடன் ஏனைய சபைகளிலே ஆட்சி அதிகாரம் நிர்ணயம் செய்யப்படும் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. நாட்டில் 161 சபைகளிலே இன்று ஆட்சி அமைக்கப்பட உள்ளது. ஏனைய 178 உள்ளூராட்சி சபைகளிலே உள்ளூராட்சி ஆணையாளரின் பங்கேற்புடன் ஆட்சி அதிகாரம் நிர்ணயிக்கப்பட இருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. முன்பக்க செய்திகளிலே ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் இந்த மாத இறுதியிலே இலங்கை வருகிறார் என்கின்ற விடயம். ஆசியாவிலே பரவுகின்ற கொரோனா இலங்கையிலும் கால் பதித்தது உறுதிப்படுத்தி இருக்கிறது மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ஒமிக்ரான் தொற்று தொடர்பான விடயங்கள் நாங்கள் கடந்த காலங்களிலே பார்த்த விடயங்கள்.
கொரோனா என்கின்ற கோவிட்-19 தொற்று, அந்த தொற்று ஒமிக்ரோன் துணையாக மாறி இருக்கக்கூடிய விடயங்கள் இப்பொழுது LF7 மற்றும் XFG என்கின்ற தொற்றுகளாக இப்பொழுது மாறியிருப்பதாகவும் செய்திகளிலே அறிய முடிகிறது. யாழ் நூலகம் எரியூட்டல் 44வது நினைவு நேற்று என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருந்தது. யாவரும் அறிந்த விடயம். தெற்காசியாவிலே மிகப்பெரிய நூலகம், 97,000க்கு அதிகமான நூல்கள் இருந்தன, ஓலைச்சுவடிகள் இருந்தன. அவ்வாறான அற்புதமான அந்த நூலகம் திட்டமிட்டு ஊரடங்கு நேரத்திலே அரசினால் எரிக்கப்பட்ட விடயம் யாவரும் அறிந்த விடயம். அதற்காக பொதுவாக மன்னிப்பு கேட்கப்பட்டதும் யாவருக்கும் தெரிந்த விடயம். அது ஆவணப்படுத்தப்பட்டிருக்க வேண்டிய விடயங்கள் இப்பொழுது பூசி மெழுகப்பட்டு மீண்டும் பல செயற்பாடுகள் அங்கே இடம்பெறுகின்றன. வெளிப்படையாக ஒரு இன அழிப்பு நிறுத்தப்பட்டு மறைமுகமாக நடைபெறுகிறது என்கின்ற விமர்சனங்கள் இருக்கின்ற நேரத்திலே இவ்வாறான சில நினைவுகள் மீண்டும் மீண்டும் பழைய நினைவுகளை தோற்றுவிப்பதாகவும் இருக்கிறது. கிளிநொச்சி மருத்துவமனை கிணற்று நீரிலே மலத்தொற்று, தொற்று நீக்கும் நடவடிக்கை வேகம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. செல்ஃபியால் விபரீதம், 2 சிறுமிகள் உயிரிழப்பு, குமுளமுனை கேணிக்குள்ளே நடந்த சோகம் ஆரம்பத்திலே நாங்கள் சொன்ன விடயம். சிறுவன் உட்பட இருவருடைய உயிர்களை பறித்த தாமரை கேணி விபத்து, தோணி கவிழ்ந்ததால் அங்கே இந்த துயரம் இடம்பெற்றதாக சொல்லப்படுகிறது. சங்கு சைக்கிள் கூட்டு ஆக்கபூர்வமான பேச்சு சித்தார்த்தன் தெரிவிப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. செம்மணி புதைகுழி அகழ்வு இன்று மீண்டும் ஆரம்பம் என்கின்ற விடயங்கள் பார்க்கப்படுகிறது. முச்சந்தி முரளியினுடைய கருத்து அமைய பெற்றிருக்கிறது. அப்ப சைக்கிளோட சங்கு சங்கமமான எல்லோரும் புனிதராகி விடுவினமோ என்கின்ற கேள்வியை அவர் கேட்டிருக்கிறார். விபத்தில் பலியான பிரபாகர சர்மாவின் மகனும் உயிரிழப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. நாட்டுக்கு திரும்பும் மேதிலிகள் இனி கைதாக மாட்டார்கள், களுத்தொழில் அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். 70 வயதுக்கு மேற்பட்டவர் ஒருவர் நாடு திரும்பிய போது அவர் கைதாக இருக்கக்கூடிய ஒரு துயர செய்தியை நாங்கள் பார்த்திருந்தோம். இப்பொழுது இவ்வாறான ஒரு உறுதிமொழி வழங்கப்பட்டிருக்கிறது. வலம்புரி பத்திரிகையின் தலைப்பு செய்தியும் கொரோனா தொடர்பான செய்தி, மீண்டும் கொரோனா எச்சரிக்கிறது அரசு, மாஸ்க் அணிய வேண்டி வரலாம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. தாமரைப்பூ பறிக்கச் சென்ற இருவர் குளத்திலே மூழ்கி உயிரிழந்த துயர சம்பவம், ஆலயக்கணியில் விழுந்த மாணவியர் இருவர் இறந்திருக்கக்கூடிய துயர சம்பவம் வலம்புரி பத்திரிகையில் பதிவாகியிருக்கிறது. முன்னணியும் கூட்டணியும் என்று முக்கிய சந்திப்பு என்கின்ற விடயம் புகைப்படங்களோடு கூடிய செய்தியாக அமைய பெற்றிருக்கிறது. மஹிந்தானந்த மற்றும் நளின் ஆகியோர் அச்சகத்தில் வேலை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. 161 சபைகள் இன்று பதவியேற்பு என்கின்ற விடயங்களும், புலம்பெயர்ந்தவர்கள் நாடு திரும்ப தடையில்லை, சட்ட சிக்கல்களை நீக்கவும் ஏற்பாடு அமைச்சர் விஜயபால தெரிவித்திருக்கிறார். யாழ் மாநகர சபையிலே முதல் பெண் பிரதிநிதி பதிவாகிறார், அவர் ஒரு ஆசிரியை. தேசிய வரி வாரம் இன்று ஆரம்பம் என்கின்ற விடயங்கள், பிரபாகர சர்மாவின் மகன் அக்ஷய் உயிரிழந்திருக்கிறார், அது தொடர்பான விடயங்களும் துயர செய்தியாக பதிவாகி இருக்கிறது.
மேலும் தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது தேசிய மக்கள் சக்தி அரசுக்குள்ளே வலுக்கும் மோதல், அமைச்சரவை மாற்றம் ஒத்திவைக்கும் சாத்தியம் என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே 35க்கும் அதிகமான சபைகளை கைப்பற்ற எதிர்பார்க்கிறோம், சம ஆசனங்களை பெற்ற சபைகளிலும் போட்டி என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல ஆஸ்திரேலிய பாதுகாப்பு அமைச்சர் இலங்கை வருகிறார் என்கின்ற செய்திகள். ஜேவிபி மற்றும் தேசிய மக்கள் சக்தியிடையே பனிப்போர், பிரதமர் பதவி பிமல் குறி கமன்பிள்ளை இந்த குழப்பத்தை ஏற்படுத்தி கதைத்திருக்கிறார். குளத்தில் தாமரைப்பூ பறித்த 10 வயது சிறுவன் உட்பட இருவர் படகு கவிழ்ந்து பலியாகி இருக்கிறார்கள். கிளிநொச்சி வைத்தியசாலை கிணற்றிலே மலத்தொற்று ஏற்பட்டிருக்கிறது. ஆய்விலே அதிர்ச்சி தகவல் வெளியாகி இருக்கிறது. ஐநா மனித உரிமைகள் தொடர்பான உயர்ஸ்தானிகர் இலங்கை விஜயம் என்கின்ற விடயங்கள். போனஸ் ஆசனத்திலே பாரபட்சம், தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர்கள் வேட்பாளர்களும் ஆதரவாளர்களும் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இலங்கை பிரிக்ஸ் நாடுகளின் கூட்டணியில் எப்போது இணையும் என்கின்ற ஒரு கேள்வியோடு கூடிய செய்தி பார்க்க முடிகிறது. இவை தினக்குரல் பத்திரிகையின் மிக முக்கியமான செய்திகளாக முன்பக்கத்தில் பதிவான விடயம். தொடர்ந்து ஈழநாடு பத்திரிகையிலே தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது உள்ளூராட்சி சபைகளின் பதவிக்காலம் இன்று தொடக்கம் ஆரம்பமாகிறது. பெரும்பான்மை இல்லாத சபைகளில் ஆட்சி அமைக்க ஒரு வார காலம் அவகாசம் என்கின்ற விடயங்கள். யாழ் மாநகர சபை முதல் பெண் பிரதிநிதித்துவம் தொடர்பாக பேசப்பட்டிருக்கிறது. ஏனைய செய்திகள் அதிகமாக நாங்கள் பார்த்திருந்த செய்திகளாக இருக்கிறது. காசாவில் மனித பேரவலம், உதவி பெற காத்திருந்தோர் மீது தாக்குதல், 32 பேர் பலி என்கின்ற விடயம். அந்த செய்திகள் தொடர்கதையாக இருக்கிறது. அதே நேரத்திலே கடந்த இறுதி யுத்த நேரங்களிலே நடந்தவையை ஞாபகப்படுத்துவதாகவும் இந்த காசா யுத்தம் இருக்கிறது. மேலும் உதயன் பத்திரிகையின் உட்பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில செய்திகளை பார்த்து கொண்டு நாங்கள் இன்றைய பத்திரிகை கண்ணோட்டத்தை முடிவுக்கு கொண்டு வரலாம். நிறைவேற்று அதிகாரம் நீக்கம், அரசாங்கம் கப்சிப், ரவி கருணாநாயக்க எம்பி சுட்டிக்காட்டியிருக்கிறார். 6 திட்டங்களுக்கு ஒதுக்கிய நிதி 2 திட்டங்களுக்கே பயன்பாடு, எஞ்சும் தொகை எதற்கு சங்கானை மக்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். இடமாற்றத்திலே முறைகேடு திருந்தாவிடின் போராடுவோம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆசிரியர் இடமாற்ற கொள்கையிலே முறைகேடுகள் திருத்தப்படாவிடில் நாளை மறுதினம் புதன்கிழமை ஆசிரியர்கள் ஆளுநர் அலுவலகத்துக்கு முன்பாக கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுப்பார்கள் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் சட்டவிரோத மீன்பிடி காரணமாக 26 பேர் கைதாகி இருக்கிற விடயங்களையும் பார்க்க முடிகிறது. குண்டுகள் வீசி கொன்றொழித்தது இனப்படுகொலை இல்லையா என்கின்ற கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. ரவிகரன் எம்பி இந்த விடயத்தை கேள்வியாக கேட்டிருக்கிறார். இவை இன்றைய பத்திரிகைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளாக அமைந்திருக்கிறது. நாளாந்தம் உதயன் விளம்பரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்றும் முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டனுடைய கலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.